ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன போட போகிறோம்னாக்கா, நான் முன்னாடியே ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து மார்க்கிங் எல்லாம் எப்படி பண்ணணும், ஒரு படத்தில் வந்து அளவுகளெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த அளவுகளை வந்து எப்படி ஜாக்கெட்டில் மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது ஜாக்கெட், அளவு ஜாக்கெட்டு தான். நம்ம கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட கொடுக்குறாங்கன்னா அவங்க எடுத்தோடனே அவங்க அளவு ஜாக்கெட்டில் இப்போ ஜாக்கெட்லேருந்து நம்ம மெஷர் பண்ணி அளவு எடுக்க போகிறோம். நம்ம அப்படியே ஜாக்கெட் வச்சும் அளக்கலாம், அது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து டேப் வச்சு அளவு ஜாக்கெட்டில் எப்படி அளவு எடுக்க போகிறோம் அப்படின்னா, இது முன்பக்கம் இல்லைங்களா, இது பின் சைடு. இந்த பேக் சைடில் இந்த வெளிப்பக்கமாக அளவு எடுக்க வேண்டாம். இப்படி நீங்கள் உள்பக்கமாக எடுத்தீங்கன்னா தையலுக்கான சேர்ந்து உங்களுக்கு அளவு வந்துடும், சரிங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா விடுறேன் எக்ஸ்ட்ரா விடுறேன்னு பெருசாக ஆக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இது வந்து அடி சைடு. இந்த ஒன்றரை இன்ச்சு சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம படத்தில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், இடுப்பு அடி மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விடுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஒன்றரை இன்ச்சு எந்த இடத்துல வரும்னா இந்த இடத்துல வரும். அதாவது இந்த இடுப்பு, இந்த பாருங்கள், இது நெக் நெக் சைடு, இந்த இடுப்பு சைடு, இடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அந்த ஒன்றரை இன்ச்சு வரும். இப்போது இந்த இடத்துல இருந்து, அதாவது நம்ம ஒன்றரை இன்ச்சு ஆல்ரெடி விட்டுட்டோம். அடுத்தது இந்த இடத்துல இருந்து நம்ம உயரம் வைக்கிறோம். இங்கே பாருங்கள், இது உயரம், உயரம் வந்து இது ஷோல்டர், ஷோல்டர்கிட்ட வருதுங்களா. இது வந்து ஸ்டிச்சிங் பாயிண்ட்டு, இது கட்டிங் பாயிண்ட்டு. நம்ம ஸ்டிச்சிங் பாயிண்ட்டு கட்டிங் பாயிண்ட்டுன்னு ரெண்டு அளவு மார்க் பண்ண வேண்டாம். இதுவே நீங்கள் பின் பக்கம், அதாவது அதாவது ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் அளவு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பாயிண்ட் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், கட்டிங் பாயிண்ட்டு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன மார்க் பண்ணுவீங்கன்னா, ஸ்டிச்சிங் பாயிண்ட்டுக்கு ஒரு அளவு, கட்டிங் பாயிண்ட்டுக்கு ஒரு அளவுன்னு மார்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரி மாறும்போது உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, எதில் படம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் என்ன சொல்லித்தரேன்னா, நீங்கள் எடுக்கும் போதே வந்து பேக் சைடில் எடுத்துக்கோங்க, மார்க்கிங்கை வந்து இந்த இடத்துல பண்ணிவிடுங்க. கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு அளக்க போகிறேன். இது ஆல்ரெடி நம்ம வந்து இங்கே இடத்துல ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டோம். இது வந்து இடுப்பு மடிப்புக்காக. இப்போ இந்த இடத்துலேருந்து வைக்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துலேருந்து ஷோல்டர் வரைக்கும் வைக்கிறேன். இந்த இடத்துல எந்த அளவு வருது பாருங்கள், பதிமூணு வந்து அவங்களோட முழு உயரம், முழு உயரம் வந்து பதிமூணு. அந்த ஹாஃப் இன்ச்சு சொன்ன பார்த்தீங்களா, ஹாஃப் இன்ச் வந்து கட்டிங் பாயிண்ட், இது ஸ்டிச்சிங் பாயிண்ட், இது கட்டிங் பாயிண்ட். அவங்களோட அளவு வந்து பதிமூணு தான். ஆனால் அதுக்கப்புறம் வர்ற அரை இன்ச்சு வந்து அவங்களோட தையலுக்காக, அவங்களோட ஷோல்டரில் வந்து தையலுக்காக வரும். இந்த பாருங்கள், நான் எப்படி அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். முதுகு அடி மடித்ததுலேருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் வச்சுருக்கேன். இப்போ இவங்களுடைய நம்ம மார்க்கிங் பண்ணுற அளவு வந்து பதிமூன்றரை பதிமூன்றரை த்ரீ தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் தான் நம்ம வந்து அவங்களுக்கு மார்க் பண்ண போகிறோம். அடுத்தது இதை எடுக்கும் போதே இன்னொரு அளவையும் நம்ம எடுக்கணும். அது என்ன அளவுனா டாட்டோட அளவு. நம்ம பின்பக்கத்தில் முதுகில் வந்து ரெண்டு டாட் ஷோல்டருக்கு நேராக பிடிப்போம். அந்த ஷோல்டருக்கு நேராக பிடிக்கிற டாட்டோட அளவு வந்து பாருங்கள், அரை இன்ச்சு அகலம். இந்த பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் வந்து இந்த தகரம் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு இங்கே வச்சு காட்டுறேன். அரை இன்ச்சு அகலம், உயரம் டாட்டின் அகலம் அரை இன்ச்சு, உயரம் நாலு இன்ச்சு. இந்த பாருங்க, இப்படி தான் வந்து ப்ளவுஸில் வந்து மெஷர் பண்ணிக்கணும். நம்ம பாடி இப்பயும் சொல்கிறேன், பாடி மெஷர்மெண்ட்டும் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த அளவு நீங்கள் வைக்கும் போது கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸு. அடியில் வந்து டாட்டோட அகலம் வந்து அரை இன்ச்சு, உயரம் வந்து நாலு இன்ச்சு. அந்த அளவு எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிராயிங்கில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஷோல்டர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷோல்டருக்கு நேராக இந்த இடத்துல வரும் அந்த டாட்டோட அளவு. நம்ம இந்த சென்டர் பாயிண்ட், இது சென்டர் பாயிண்ட் வந்து இங்கே வந்து நாலு இன்ச்சு, இந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு, இந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு இப்படி வரும். இப்போ டாட்டோட அளவு என்னன்னாக்கா பின்பக்க டாட்டு, பின்பக்க டாட் வந்து அகலம் அரை இன்ச்சு, உயரம் நாலு இன்ச்சு. இப்போ பின்பக்க அளவுகளில் இப்போ நம்ம ஜாக்கெட்டில் எடுத்தோம் பார்த்தீங்களா, இது நான் கொடுத்த அளவு. இப்போ நம்ம ஜாக்கெட்டில் எடுத்த அளவில் என்னென்ன வந்துச்சு, பின்பக்க டாட்டோட அளவு முழு உயரம் வந்து பதிமூன்றரை, டாட்டோட அளவு இது வந்துச்சு. இப்போ ஆம்ஹோல் அளவு பாருங்க. ஆம்ஹோல் அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இந்த ஜாக்கெட்டில் இந்த சைடு அளவு இருக்கு பாருங்க. இந்த ஜாக்கெட்டில் நம்ம இந்த ஒன்றரை இன்ச் வச்சோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து இந்த சைடு அளவு ஏழரை ஏழரை இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏழரை வந்து இந்த இடத்துல வரும். இது வந்து சைடு அளவு.
சைடு வந்து ஏழரை இன்ச்சு. பதிமூன்றரை அவங்களுக்கு முழு உயரம். சைடு பார்த்தீங்கன்னா ஏழரை வந்திருக்கு. சைடு வந்து ஏழரை வந்திருக்கு. இந்த பதிமூன்றையில் ஏழரை போயிட்டுனா அவங்களோட அளவு வந்து ஆறு. இந்த ஆம்ஹோல் வந்து அவங்களுக்கு ஆறு. ஆம்ஹோல் அளவு வந்து அவங்களுக்கு ஆறு. இந்த அளவு ப்ளவுஸுக்கு வந்து முழு உயரம் பதிமூன்றரை, சைடு வந்து ஏழரை வைக்கிறோம். ஏழரை வைக்கும் போது அவங்களோட ஆம்ஹோல் அளவு வந்து ஆறு. இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி வந்து பேப்பர் கட்டிங் போடணும், கட் துணியில் எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Thank you.